நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இறை நம்பிக்கையாளர். இந்த இறை நம்பிக்கையாளர்கள் என்பவர்கள் யார்? இறைவன் கொடுத்த வேதத்தின்படி அவனுடைய வார்த்தையின்படி நடக்கக்கூடியவர்கள்தான் இறை நம்பிக்கையாளர்கள். இது அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள்? நீ எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் நீ இறைவன் சொன்னபடி நடந்தால், அந்த வேதங்கள் அந்த மதங்கள் சொன்னபடி நடந்தால் நீ இறை நம்பிக்கையாளர். நீ இந்தாக இரு, கிறிஸ்தவனாக இரு, இஸ்லாமியனாக இரு, அது தேவையில்லை. அது உன்னுடைய வழி, மார்க்கம். ஆனால் நீ இறைவன் சொன்னபடி வேதம் சொன்னபடி நடக்கிறாயா, அதுதான். அப்படி நடப்பவன் தான் இறை நம்பிக்கையாளர். ஏன்னா வேதங்கள் எதுக்கு கொடுத்திருக்குன்னு சொன்னா உனக்கு அது ஒரு நற்செய்தியாகவும் எச்சரிக்கையாகவும். மனித வேதங்கள் பேசும்பொழுது சொல்லுது மனிதர்களே மனிதர்களேன்னா திருமறை குரான் சொல்லுது. ஏன்னு சொன்னா மனிதர்களை சொல்லுது, இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கு நீ நல்லவனா இருந்தா உனக்கு ஒரு நற்செய்தி, உனக்கு சொர்க்கம் ஒன்று இருக்குன்னு. நீ கெட்டவனா இருந்தா உனக்கு ஒரு எச்சரிக்கை, நரகம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி. அதனாலதான் உனக்கு நற்செய்தியாகவும் எச்சரிக்கையாகவும் அனுப்பியிருக்கேன்னு சொல்லி வேதத்துல சொல்லுது. நீ எந்த மதத்தை வேதத்தை எடுத்து படிச்சு உண்மையோட நீ படிச்சு பார்த்தாலும் அது உன்னுடைய மதத்தை உண்மைப்படுத்தும். நீ இந்தா இருந்துகிட்டு திருமறை குரானை படிச்சீன்னா அது இந்து மதத்தை உண்மைப்படுத்தும். இந்த படிச்சுக்கிட்டு நீ இந்து வேதங்களை படிச்சுக்கிட்டு திருமறை குரானில படிச்சின்னு சொன்னா அந்த திருமறை குரானை அது உண்மைப்படுத்தும். நீ எந்த வேதத்தை படித்தாலும் அந்த ஒன்றையான இறைவனை உண்மைப்படுத்தும். அதை நீங்க முதல்ல அறிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா எல்லா மத வேதங்களும் அந்த ஒளி குறித்தான பார்வையில் தான் இருக்குது. இறைவனை குறித்து சொல்லும்போது நூறு, அல்லாவை சூழ்ந்து நூறு இருக்கு, அதாவது ஒளி இருக்குன்னு சொல்லி இந்து மதமும் சொல்லுது. திருவாசகம் என்ன சொல்லுது? மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே. அதே தான் சொல்லுது இஸ்லாமும் சொல்லுது, இறைவன் ஒளியாக இருக்கிறான்னு சொல்லி. இறைவன் அதைத்தான் மாசற்ற சோதி, அந்த மாசே இல்லாத அழுக்கே இல்லாத ஜோதி வடிவமாக இறைவன் இருக்கான்னு எல்லா மதங்களும் சொல்லுது. இந்த உண்மைகளை, இந்த சத்தியத்தை அறிந்து அதன்படி நடக்கிறவன் தான் இறை நம்பிக்கையாளர். இந்த இறை நம்பிக்கையாளர் மொத்தம் மூணு பிரிவு இருக்காங்க. என்னென்ன பிரிவு? வானத்தில் இறைவன் இருக்கக்கூட கூடியவன் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு பிரிவு. ஆனா இந்த எல்லா மதத்திலையும் இந்த மூணு பிரிவும் இருக்கு. இந்து மதமாகட்டும், கிறிஸ்தவமாகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், இந்த மூணு பிரிவுகளும் எல்லா மதத்திலையும் இருக்கு. ஆனா ஒவ்வொரு ஒரு கூட்டம் வானத்துல ஒரு இறைவன் இருக்கிறான் நம்பக்கூடிய ஒரு கூட்டம், இல்ல உங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறான் என்கிறது நம்புறதுக்கு ஒரு கூட்டம், அவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்று நம்புற கூட்டம். இந்த மூணுமே உண்மைதான், மூணுமே உண்மைதான். ஆனா அவங்கவங்க செய்யறது தான் சரின்னு சொல்லி பிரிவினை கொண்டாடுகிறார்கள். அதுதான் பிரச்சனை.
ஏன்னா இந்த மூணு மத வேதங்களும் இந்த மூன்று உண்மையுமே பேசுகின்றன. அல்லாஹ் ஏழு வானம் தாண்டி இருக்கிறான் என்று சொல்கிற இஸ்லாம் தான் அல்லாஹ் உனக்கும் நிதியத்துக்கும் இடையில் நிச்சயமாக வீற்றிருக்கிறான் என்று சொல்லுது. அல்லாஹ் எந்த பக்கம் திரும்பினாலும் அல்லாஹ்வின் திருமுகமே இருக்கிறது. அவன் மிகவும் விலாசமானவன். எங்க இந்த மூணு இதையும் எல்லா மதங்களும் பேசு, இந்து மதம் மட்டும் பேசல. இந்து மதம் என்ன சொல்லுது? வைகுண்டம் சிவலோகம்னு வானத்துல, அதே மாதிரி உனக்குள்ளேயே இருக்கான் என்று சொல்லி சொல்லுது. அது சித்தர் வழிபாட்டு முறை, உனக்குள்ளேயே கடவுளை, எங்கும் கடவுளை காண்ற இயற்கை சாய்ந்த வழிபாடு. எல்லா மதங்களையும் இந்த உண்மை உண்டு. உலகத்தில் இருப்பவரை காட்டிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர் என்று சொல்லி பைபிள் சொல்லுது. அப்ப இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் பெரியவன் என்று சொல்லுது. அதே மாதிரி பரலோகத்தில் இறைவன் இருக்கான் என்று சொல்லுது. அதே போல உலகத்திலும் இறைவன் நிறைந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. இப்ப மூன்று மதங்களும் இந்த மூன்று உண்மைகளை சொல்லுகின்றன. ஆனால் நீங்கள் அதை அறிந்து கொண்டு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மும்மத சங்கம் நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த நாங்கள் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா நீங்கள் ஒன்றுபட்டு விட வேண்டும். இறை நம்பிக்கையாளர்கள் ஒன்றுபட வேண்டும். நீ எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இறைவனை நம்புகிறாயா? இறைவன் கொடுத்த வார்த்தையை நம்புகிறாயா? வேதத்தை நம்பு. ஏன்னா இறைவன் தான் சொல்லிட்டான்ல, திருமறை குரானான இறுதி வேதத்துல இறைவன் என்ன சொல்லியிருக்கான்? உங்கள் எல் மனிதர்களுக்கு சொல்றான், உங்கள் எல்லோருடைய இறைவனும் நான் தான். உங்களுக்கு ஒவ்வொரு வழிபாட்டு முறையை நான் கொடுத்துருக்கிறேன், அதை நீங்க அறிந்து கொள்ளுங்கள். அவன் அளவற்ற அருளாளன், மிக கிருபை உடையவன் என்று சொல்லி சொல்லுது. ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு மரமா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், கொடியா இருக்கட்டும், அதன் அதன் வழிபாட்டு முறையை அது அறிந்திருக்கிறது. பறவைகள் அதுக்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்கு, மரங்கள் மலைகள் எல்லாமே இறைவனை துதிக்கின்றன என்று சொல்லி தான் வேதங்கள் சொல்லுது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு வழிபாட்டு முறையை கொடுத்து, மனிதர்களுக்கும் ஒரு வழிபாட்டு முறையை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பல பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் உங்களை சோதிப்பதற்காக தான் அப்படி பல பிரிவுகளை வச்சிருக்கேன்னு சொல்றான். அப்ப நாம எப்படி இருக்கணும்? இறை நம்பிக்கையாளர்களாக ஒன்றுபட்டு நிற்கணும். இறை நம்பிக்கையாளர்கள் பிரிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னு சொல்ல காலம் சமீபமாயிற்று, எப் திருடனை போல் வருவேன், எப்ப வேணாலும் வருவாரு கடவுள் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அதேதான் இஸ்லாம் சொல்லுது, எப்ப வேணாலும் இந்த உலகத்தை அழிச்சிருவார் இறைவன். இந்த மதத்தை சொல்லுது கலிகாலம் கடைசி காலம் என்று சொல்லுது. இந்த மதங்கள் எச்சரிக்கிறது. நீங்கள் மற்றவர்கள் வரவில்லையேன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய சுயம், உங்களுடைய ரட்சிப்பு வேண்டுமென்றால் நீங்கள் இறைவன் சொன்னபடி உங்கள் மதங்களில் இறைவன் சொன்னபடி நடங்கள். ஒரே இறைவன் சொன்னான், ஒரே இறைவன் ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு சமூகத்தில் ஒவ்வொரு இடங்களில் வாழ்ந்த மக்களுக்கு கொடுத்திருக்கான் வேதங்களை. அதன்படி நீங்க நடக்கணும், ஒற்றுமையுடன் இருங்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த பதிவு. இந்த இறை நம்பிக்கையாளர்கள் என்ற இந்த பதிவுக்கு காரணமே எல்லா மதங்களில் உள்ள இறைவனை நம்பக்கூடிய கூட்டம் ஒன்றுபட வேண்டும், அதுக்காகத்தான். ஏன்னு சொன்னா எல்லா மத வேதங்களிலும் சொல்லப்பட்ட உண்மை அந்த ஒன்றேயான இறைவன் தான்.
அவன் உங்களுக்கு பல்வேறு விதமாக காட்சி அளிக்கிறான். இந்து மதத்தில் ஆறு மத பிரிவுகளாக இருக்கு. சிவனை கும்புறவங்க, விஷ்ணுவை கும்புறவங்க, அம்பாளை கும்புறவங்க, முருகன், பிள்ளையார் அப்படின்னு, சூரியன் அப்படின்னு சொல்லி ஆறு மத பிரிவு இருக்கு. அந்த ஆறு மத பிரிவினுடைய வெளிப்பாடு தான் அறுபத்தாறு புத்தகமாக இஸ் கிறிஸ்தவத்தில் இருக்கு. கிறிஸ்தவ பைபிள் அறுபத்தாறு புத்தகங்களினுடைய சேர்க்கையா இருக்கு. அதே இதுதான் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு வசனமா இஸ்லாமில் விரிவடைந்திருக்கு. இந்த மூணுமே ஒரே உண்மைகளின், ஒரே நேர்கோட்டின், ஒரே இறைவனை குறிக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான கணக்கீடுகள். ஒரு மணிக்கூடுன்னா நிமிஷத்துல கணக்கு பார்த்தா இத்தனை நொடின்னு இருக்கும். நேரத்தில் ஒவ்வொரு மணி நேரம்னா மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம்னு தான் சொல்ல முடியும். நிமிஷத்துல கணக்கு பார்த்தா அது ஒரு கணக்கு, நொடியில கணக்கு பார்த்தா அது அதை விட கொடுக்கணும். இதே மாதிரி தான். ஆனால் ஒரு நாள் ஒரு நாளை எப்படி வேணாலும் வகுத்துக்கலாம். அது மாதிரி இறைவன் இருக்கான். அவ அவனுடைய அத்தாட்சிகள் இதெல்லாம் தன்னுடைய அத்தாட்சிகளை நான் உலகத்தில் வச்சிருக்க, அதை மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்னு சொல்றான். ஏன்னா இறை நம்பிக்கையாளர்கள் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் இறைவன் விரும்புகிறான். அதன் நிமித்தம் நிம நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு அந்த இறைவனின் அருளை பெற்று இறை நம்பிக்கையாளர்கள் ஓரணியில் திரண்டு இறுதி நாள் சமீபமாயிற்று என்று நம்பி இது ஒரு நற்செய்தியாகவும் உங்களுக்குள்ள எச்சரிக்கையாகவும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வாழ அந்த இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.